Clash இல் கூட முந்த முடியலையா ajith? வெளுத்து கட்டிய vijay படங்கள், அதுக்குன்னு இப்படியா பாஸ்? vijay படமும் ajith படமும் முதன் முதலில் ஒன்றாக மோதியது 1996 பொங்கல் அன்றுதான். இதுல ajith அவர்களுடைய வான்மதியும் vijay அவர்களின் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை படமும் ஒரே நேரத்துல மோதுச்சு. இதுல வான்மதி அபார வெற்றியும் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை டீசென்டான வெற்றியும் பெற்றதாக சொல்லப்படுது. இதுல பெரிய பாதிப்பு யாருக்குமே இல்லை. ஆனா அதே வருஷம் பிப்ரவரி மாதம் வெளியான பூவே உனக்காக மற்றும் கல்லூரி வாசல் படத்துலதான் உரசலை ஆரம்பித்ததாக சொல்லப்படுது. ஏன்னா கல்லூரி வாசல்ல அந்த நேரத்துல ரொம்ப சென்சேஷனலா பேசப்பட்ட பிரசாந்த் அஜித்துடன் இணைந்து நடித்து இருந்தார். பீக்ல இருந்த தேவாவின் இசைன்னு வெளியான படத்தை லெப்ட் ஹேண்ட்ல டீல் செய்தது விஜயின் பூவே உனக்காக. அந்த படத்தின் வெற்றியை நாங்கள் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்த வருஷமான 1997 கூட இருவரும் பொங்கலுக்கு நேரடியாக மோதினர். அதுல அஜித்தின் நேசம் பிளாப்பாக விஜயின் காலமெல்லாம் காத்திருப்பேன் சுமாராக ஓடியதாக சொல்வார்கள். அதே 1997 வருடம் இறுதியில காதலுக்கு மரியாதை மற்றும் இரட்டை ஜடை வயது திரைப்படமும், அதே போல 1999 வருடம் அஜித்தின் உன்னை தேடியும் விஜயின் துள்ளாத மனமும் துள்ளுமும் ஒரே நாள்ல மோதாமல் ஒரு வார கேப்பில் ரிலீஸ் ஆக இரண்டு ரிலீஸ்களிலும் விஜயின் படங்களே பந்தயம் அடித்ததாக கூறப்படுகிறது. இதை தவிர்த்து விட்டு மில்லினியம் வருடத்தின், அதாவது 2000 ஆண்டு மே மாதம் அஜித்தின் உன்னை கொடு என்னை தருவேன் மற்றும் விஜயின் குஷி இரண்டும் ஒரே நாள்ல மோத விஜயின் குஷி அவரது மார்க்கெட்டை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போன பிளாக் பஸ்டராக அஜித்தின் உன்னை கொடு என்னை தருவேன் 2 வாரத்தில் பெட்டிக்குள் போனதாக கூறப்படுகிறது. 2001 வருடம் பொங்கலுக்கு அஜித்தின் தீனா மற்றும் விஜயின் ஃப்ரெண்ட்ஸ் இரண்டு படங்களும் மோத இரண்டுமே பட்டாசாக ஓடி திரையரங்குகளை திருவிழா கோலாகலமாக்கியதாக வரலாறும் உண்டு. இது இப்படி இருக்க 2002 வருட தீபாவளிக்கு விஜயின் பகவதி மற்றும் அஜித்தின் வில்லனும் மோதிக்கொள்ள அஜித்தின் வித்தியாச நடிப்பு ரவிக்குமாரின் பிராண்ட் திரைக்கதையால் அந்த தீபாவளியில் பகவதியை பின்னுக்கு தள்ளியது வில்லன். 2003 தீபாவளி தான் இவர்கள் திரைவாழ்வில் முக்கிய கிளாஷாக பார்க்கப்படுகிறது. இருவரும் எவால்வ் ஆகி அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டிய நிலையில் இருக்க விஜயின் திருமலை மற்றும் அஜித்தின் ஆஞ்சநேயா இரு படங்களும் மோதின. அந்த நேரத்துல ajith ஆஞ்சநேயா வந்தால் அடுத்த சூப்பர் ஸ்டார் நான் தான் என்கிற பகிரங்க ஸ்டேட்மெண்ட் விட்ட நேரம். ஆனால் ஆஞ்சநேயா அப்பளம் போல நமக்கு போக விஜயின் திருமலை சொல்லி அடித்தது. சொல்ல போனால் விஜயை முழு நேர மாஸ் ஹீரோவாக மாற்றிய பெருமை 2003 தீபாவளியே சேரும். 2003க்கு பிறகு இருவரும் மோதியது 2006 பொங்கலுக்கு தான். ajith உடல் இளைத்து முற்றிலுமாக தோற்றத்தை மாற்றி இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்த சந்திரமுகி டைரக்டர் பி வாசு இயக்கிய பரமசிவன் படத்தோடு இறங்க vijay ஆதி என்கிற ரீமேக் படத்தின் மூலம் இறங்கினார். ஆனால் இரண்டு படங்களுமே பாக்ஸ் ஆபீஸ்ல பப்படம் ஆகிவிட்டது. இந்த முறை விடக்கூடாது என்று 2007 பொங்கல்ல மீண்டும் இருவரும் கோதாவில் குதித்தனர். இந்த முறை vijay போக்கிரியாகவும் ajith ஆழ்வாராகவும் களமிறங்க போக்கிரி திரையரங்குகளை திருவிழா கோலாகலமாகவும் ஆழ்வார் திரையரங்குகளை மயான பூமியாக மாற்றியதாகவும் கூறுகின்றனர். அடுத்து கிட்டத்தட்ட 7 வருடங்கள் கழித்து இருவரும் ஜில்லா வீரம் மூலமாக மோத இது ஒரு மிஸ்ட்ரி பொங்கலாகவே பார்க்கப்படுகிறது. எந்த படம் உண்மையில் வெற்றி என்பது யாருக்கும் புரியாத புதிராக போக இந்த பொங்கல் ரேஸில் பலரது ஃபேவரட் அஜித்தின் வீரம் என சொல்லப்படுகிறது. இதற்கடுத்து 8 வருடங்கள் கழித்து இருவரும் கடந்த வருட பொங்கல் அன்று வாரிசு, துணிவு 2 படங்கள் மூலம் மோதிக்கொள்ள 2 படங்களும் பெரிதாக ரசிகர்களை திருப்திப்படுத்தாமல் போனதாகவும் விஜயின் வாரிசு துணிவை விட அதிக லாபம் பார்த்ததாகவும் கூறப்படுகிறது. எது எப்படியோ இந்த கிளாஷ்ல விஜயின் கைகளை ஓங்கி இருப்பதாக பாக்ஸ் ஆபீஸ் நிபுணர்கள் கூறுகின்றனர்.